செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. சென்னை கூடுவாஞ்சேரி நீலன் பள்ளி அறக்கட்டளை சார்பில் கேரள மாநில பேரிடர் நிவாரண நிதியாக 50,000 நன்கொடை அளித்தனர். கேரள மாநிலம் Wayanad பகுதியில் கடந்த வாரம் பெரும் மழையின் காரணமாக மிக பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் 400க்கும் மேற்பட்டவர்கள் நிலச்சரிவில் இறந்துள்ளார்கள். அவர்களுக்கு நீலன் பள்ளி மாணவ மாணவிகள் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி கூடுவாஞ்சேரி நீலன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் லயன்ஸ் கிளப் துணைநிலை ஆளுநர் அம்சவல்லி, பள்ளி தாளாளர் நீலன் அரசு மற்றும் சமூக ஆர்வலர்கள், லயன்ஸ் கிளப் உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், நலசங்கத்தினர் கலந்து கொண்டு நிலச்சரிவில் இறந்தவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி மரியாதை செலுத்தினர். மேலும் நீலன் கல்வி அறக்கட்டளை சார்பாக கேரள மாநில பேரிடர் நிவாரணத்திற்கு 50,000 நன்கொடை அளிக்கப்பட்டது. மேலும் பள்ளி மாணவ மாணவிகள் தங்கள் இரங்கலை தெரிவித்துக் கொண்டனர்.
I'm UA Subhashini. I'm studying in 11th standard in Neelan Matriculation Higher Secondary School in Guduvancheri, Chennai, Tamil Nadu. We all know Wayanad is a beautiful place. It has many tea plantations, and we have never imagined that this much tragedy would have happened to Wayanad. And a landslide which has happened on 30th of July, Tuesday, had traveled for 35 kilometers from Meppadi to Pothukal, and it is very tragic. And we all convey our wholehearted prayers to Wayanad.
அனைவருக்கும் எனது வணக்கங்கள். என் பெயர் கி நிவேதா. நான் 11ஆம் வகுப்பு நீலன் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் பயில்கிறேன். எல்லாருக்குமே தெரியும், இப்ப உலகத்திலே பரபரப்பா பேசுற ஒரு டாபிக் என்னன்னா Wayanad நிலச்சரிவு தான். எங்கள் பள்ளியின் சார்பாகவும் தமிழக மக்களின் சார்பாகவும் Wayanad மக்களுக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் Wayanadல் குடும்பத்தை இழந்து தவிக்கிற மக்களுக்கும் நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம். குரல் கொடுப்போம் Wayanadடிற்காக. நன்றி, வணக்கம்.